வணக்கம் மக்களே, இனிய காலை வணக்கம். ஸோ எல்லா நாட்களை போல இந்த நாட்களும் உங்களுக்கும் நல்ல நாட்களாக அமைய வாழ்த்திக்கொண்டு வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து பாத்தீங்கன்னா, கனித்திரு மேம் அவர்கள் விஜே பார்வதியோட இவ்வளவு நாளும் விஜே பார்வதி எதை வச்சு ஊரை ஏமாத்தி கொண்டிருந்ததோ, அதாவது ஃபெமினிஸ்ட் அப்படின்ற ஒண்ணு, இன்னொன்னு பெரியாரிஸ்ட் அப்படின்ற ஒண்ணு, இந்த ரெண்டையுமே வந்து அவங்க சொன்னதுக்கு அப்புறம் விஜே பார்வதியோட இந்த கேவலமான இந்த பொய்கள், இப்படி ஒரு கெடுகட்ட புலப்பு வேணுமா அப்படின்ற விடயத்தை எப்ப கனித்திரு மேம் அவர்கள் போட்டுடைஞ்சாங்களோ, அதோட அந்த விஜே பார்வதி என்னன்னா, அந்த ஒரு உண்மை வழியில வந்துட்டேன்னா அந்த திருடன் என்ன பண்ணுவான், உண்மையா திருடுறவன் அதுக்கு சமாளிக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுவான். ஸோ ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கேவலமா அந்த அடிமை விஜய் பார்வதியோட அடிமை தான் காமருடின். ஸோ அப்போ அந்த ஆளை கொண்டு வந்து வச்சு ஏதோ ஒரு கதையெல்லாம் கட்டியிருக்கு. ஆனால் ஊரே காரி துப்புது. ஸோ அப்போ அந்த காரி துப்புறதுக்கு நிறைய விடயங்கள் இருக்கு அந்த ஸ்கிரிப்டட் வீடியோல, அந்த விஜய் பார்வதி போட்ட ஸ்கிரிப்டட் வீடியோல. இதுல வந்து நம்ம பார்க்க போற முக்கியமான விடயம், அந்த காமருடின் வந்து அது என்ன சொல்லலாம், அவருடைய அந்த காதல் அது காமமா இல்ல அசிங்கமான்னு தெரியல, அந்த அது வந்து ஒரு லிமிட்டா இருந்துதான் மெல்லிய கோட்டோட நட்புக்கும் அந்த இதுக்கும் நடுவுல இருந்துட்டாம் அப்படின்னு ஏதோலாம் உளறுதான். இந்த ஸ்கிரிப்டை படிச்சு போட்டு சொல்றான். சீரியல்ல வந்தாலே பேசுறதுக்கு ஒரு வார்த்தை வராது, அப்படியே அந்த இது பெரிய வார்த்தையை சொன்னா பேச முடியாது இந்த ஆளால. Bigg Boss லயே போயிட்டா பேச சொன்னா பேச முடியாது. இந்த ஸ்கிரிப்டட் வந்து முக்கி முக்கி படிச்சிருக்கான் போல இருக்கு. ஸோ அப்ப அந்த ஆள் வந்து வந்து சொன்னதுக்கு மக்கள் கொடுக்குற செருப்படி, சரிங்களா, காமருடினுக்கு மக்கள் கொடுக்குற செருப்படி. ஸோ அதை வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது வந்து இன்னொரு நியூஸ் வந்து போகுது என்னன்னா, காமருடினோட அக்கா வந்து வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்களாம், இனிமேல் பேசாத அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்னு, அதை பற்றியுமே வந்து பார்க்கலாம். இது ஒரு டாபிக். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா Sandra மேம் அவர்கள். ஸோ Sandra மேம் அவர்கள், Prajin சார் அவர்கள், ஸோ இவங்க இன்று பண்ண இன்னொரு தரமான சம்பவம், சரிங்களா. ஸோ இந்த காணொலிகளை இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க போடுற லைக்கு பல பேருக்கு இந்த வீடியோக்களை கொண்டு போய் சேர்க்கும். முடிஞ்சா லைக் பண்ணுங்க, நீங்க போடுற கமெண்டும் கொண்டு போய் சேர்க்கதும் முடிஞ்சா கமெண்டும் வந்து பண்ணுங்க, சரிங்களா. ஓகே, ஸோ முதலாவது விடயம், கனித்திரு மேம் அவர்களுக்கு உலகெங்குமே மக்கள் வாழ்த்துறாங்க. ஏன்னா இந்த உலகத்துல பல பேர் வந்து தகுதி இல்லாதவர்கள், அதாவது எந்த விதமான திறமையும் இல்லாம சில விடயங்களை வச்சு தாங்கள் பெரியவர்கள் அப்படின்ற ரீதியில இந்த கேவலமான முறையில முன்னுக்கு வர்றவங்க இருக்காங்க. ஸோ அதுல முக்கியமா வந்து இந்த ஃபெமினிஸ்ட்ன்றது போலி ஃபெமினிஸ்ட், ஃபேக் ஃபெமினிஸ்ட், இப்படியான கேட்டகரியை அதை யூஸ் பண்றது, ஆயுதமா யூஸ் பண்றது. அப்புறம் பெரியாரிஸ்ட், பெரியாரை படித்தேன் இதை படித்தேன் அப்படின்னு சொல்றது. ஆனா பெரியாரோட ஒரு முக்கியமான விடயமே தெரியாம இருக்கும். ஆனா அந்த பேரை வச்சிருக்கிறது, சரிங்களா. அதாவது பெரியாரிஸ்ட் அப்படின்னா இப்ப ஆளுங்கட்சியில இருந்து சப்போர்ட் வருமா அப்படின்னு சில பேர் வந்து பண்றாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நான் வந்து இந்த கட்சியை சேர்ந்தனா அப்படின்னு சொல்லியே 1.5 வருஷம் ஏமாத்திருக்கான் ஒருத்தன், சரிங்களா. பிறகுதான் அவன் யாரு என்னன்னு பிடிபட்டது. இப்படி நிறைய போலிகள் வந்து இருக்குது. தாங்கள் வாழணும் என்றதுக்காக இப்படி கேவலமான பொய்யான விடயங்களை பண்றது, தங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரணும் என்பதற்காக பொய்யான இப்படியான விடயங்களை பண்றது, சரியா. சோ அப்போ கனித்திரு மேம் அவர்கள் இந்த விஜே பார்வதி இந்த Bigg Boss சீசன் 9ல நான் வந்து அதட்டிக் என்னது அந்த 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 இது ஏதோ ஒரு இது இல்லை, நான் அந்த இந்த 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 ஃபேமிலி அப்படின்னு சொல்லும் இல்ல. சரி, அப்ப அதுக்கு கனித்திரு மேம் அவர்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னா என்னம்மா ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியா அப்படின்னா என்னம்மா அப்படின்னு கேட்கக்குள்ள, இந்தம்மா நாங்கள் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாம் அப்படின்னு இருக்காங்க. நான் வந்து பெரியாரிஸ்ட் அப்படின்னுவாங்க, ஆனா பெரியாரை படித்தேன்னுவாங்க. அப்படித்தான் பொழப்பு வந்து இவ்வளவு நாளுமே வந்து நடத்தப்பட்டிருக்குது. அதாவது அவங்களுடைய சோசியல் மீடியாவிலேயே சில விடயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? நான் அதாவது சரி, அதெல்லாம் பெரியாரிஸ்ட் அப்படின்றதுக்குள்ள வரும். ஆனா முக்கியமா பெரியார் வந்து விரும்பாத ஒரு விடயம், அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்றதே விடயம், மதம், இனம், பேதம், ஜாதி. முக்கியமா ஜாதி என்ற எதுவுமே இல்லை அப்படின்னு. ஆனா இந்த பார்வதி அப்படின்ற ஒரு ஆளு அதை பெருமையா சொல்லியிருக்கு, நான் இந்த சமூகத்தை சேர்ந்தேன். அந்த சமூகம் இந்த சமூகமா, எந்த சமூகமா இருந்தாலும் காரத்தான் துப்புவாங்க. ஏன்னா இந்த Bigg Boss என்ற குழந்தைகள் பாக்குற ஷோல என்ன பண்ண, ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளவு சம்பளம், நீ என்ன பண்ண, என்ன பண்ண சொல்லு. 8 டாஸ்க் 9 டாஸ்க் கிட்ட பிளே பண்ணிருக்க, ஏதாவது டாஸ்க் வந்து முடிச்சிருக்கியா, வின் பண்ணிருக்கியா? அதுக்குள்ள நீ பார்வதி கேமரா காரி துப்புது, 10 வயசு குழந்தை கூட காரி துப்புது. பார்வதி கேமரா வாயில வந்த வார்த்தைகள் என்னென்ன, ஒண்ணு காஜி வார்த்தை வரும், இல்ல அடுத்தவனை பற்றி அசிங்கம் படுத்துறது வரும், கேவலமான விடயங்கள் வரும், சவகுலப்புற வேலைகள் வரும். Bigg Boss ஐ இந்த ஷோ விட்டு போறேன்னு சொன்ன காரணம் இந்த பார்வதி அப்படின்றவங்க. பெரியாரிஸ்ட் வாழ்க்கையில சொல்லிடாதம்மா நீ, சரியா? சோ பெரியாரிஸ்ட் சொல்றதுக்கு நீ என்னம்மா பண்ணிருக்க Bigg Boss ல? ஒரு இதுவுமே இல்ல, ஒரு இதுவுமே இல்ல. சோ அப்ப கனித்திருமாம் அவர்கள் உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்கன்னோட எவ்வளவு காசு இந்த அம்மா இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் வந்து எழுதாது, யார்கிட்ட காசு கொடுத்து எழுதிச்சோன்னு தெரியல, மக்கள் கேட்கறாங்க. ஒரு ஸ்கிரிப்டடான இதை வச்சு போட்டு இதுக்கு ஆமா சாமி போடுறதுக்கு ஒரு அடிமை தேவை. அதான் Bigg Boss பார்த்தோமே, அடிமை காமருடீன், அந்த ஆளை கொண்டு வந்து வச்சு பேசுறாங்க. இந்த ஆளெல்லாம் இன்னும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் யார்டா அவன் காமருடின் தான் கேட்பாங்க, காணாம போயிடுவான். நல்லவர்களே இப்ப வந்து எங்க இருக்காங்கன்னு தெரியல, இந்த ஆளெல்லாம் எங்க இருக்க போறான் அப்படின்னா மக்கள் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க காமருடினை பார்த்து. கமருடினா பேர் கூட வாயில வருது இல்லப்பா, சரியா? ஏன்னா அந்த ஆள் பண்ண வேலையெல்லாம் அதான் தான் இருக்கும். கவர் போட்டு தின்னுவியா அப்படின்னு பேசினா எப்படியா பேர் இப்படி சொல்ல முடியும்? சோ அப்ப காமருடின் வந்து அப்படியே அடிமை வேலை வந்து பார்த்திருக்காரு. அப்ப மக்கள் வந்து போட்டு கிழிக்கிறாங்க, என்னத்துக்கு இந்த போலியான ஸ்கிரிப்டட் வீடியோ தான் நீ என்னெல்லாம் பண்ணான்னு பார்த்தாச்சே, ஏன் பெரியார் பேரை கெடுக்கிற அப்படின்ற இதுல இந்த ஜாதியை பத்தி பெருமையா சொன்ன பார்வதிக்கு மக்கள் சோசியல் மீடியால கொடுக்குறாங்க. அது கனித்திருமாமர்கள் போட்டுடைச்ச உண்மை மூலம், சரிங்களா? இது ஒண்ணு. ஏன்னா பார்வதியை போன்ற நபர்கள் வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ அதை சொல்ல, நீ வந்து ரோ அண்ட் ரியல் என்று சொல்றல, அப்ப சொல்ல, சரி நீ ஏன் பெரியார் நடிக்கிற, சரி நீ ஜாதி இதைத்தான் சொல்ற, அதான் திவாகரோட சேர்ந்தியா பார்வதி, அதான் மக்கள் கேட்கிறாங்க. சோ உனக்கு அந்த சமூகம் இந்த சமூகத்தை சேர்ந்த வேண்டபடியாத்தான் உங்க அண்ணனா திவாகரை சேர்ந்தெடுத்தியா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க பார்வதி, சரியா? சோ என்ன பொழப்புடா இது. இது ஒரு பக்கம் இருக்க ஃபெமினிஸ்டா இந்த மாவா ஒரு பொண்ணு 24 வயசு பொண்ணை பத்தி நீ என்ன சொன்ன, என்ன சொன்ன, அந்த குறியீடு இந்த குறியீடு என்னயா, நீ வந்து பெரியாரிஸ்டும் இல்ல, நீ வந்து ஃபெமினிஸ்டும் இல்லை என்பதைத்தான் மக்கள் சொல்றாங்க. சொல்ல போனா நல்ல ஒரு மனித இதே இல்லை. அப்படி மனிதநேயம் இருந்திருந்தா ஒரு அம்மா ரெண்டு பிள்ளைக்கு அம்மா, அந்த பிள்ளைகள் உன்னை பிடிக்கும்னு சொல்லிச்சு. அதை எப்படியெல்லாம் நீ அந்த ஒரு காம லீலைகள் பண்ணி கொண்டிருந்தது ரெண்டுமே காஜி வேலைகள். அதுக்கு அது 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 பண்ணி போட்டு அந்த எட்டி உதவியே சே. ஸோ இதுதான் பார்வதி. பார்வதி என்ன, பார்வதியோட வரவழைக்கணும் இதுதான். இதைத்தான் மக்கள் வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க இந்த பார்வதியோட அந்த வீடியோக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்ததுல 70% பாட்ஸ், சரிங்களா? அதுவும் பக்காவா செட் பண்ணி ஷேர் பண்ணப்பட்டு வந்திருக்கு. மற்றும்படி எதுவுமே இல்லை, சரியா? எதுவுமே இல்லை இது இந்த ரெண்டை பத்தி பேசுறதுக்கு. ஸோ நாளையில இருந்து நிறைய பேர் அதை பத்தி செருப்படி கொடுக்க இருக்காங்க, நிறைய பேர் பேச இருக்காங்க. இப்பதான் நிறைய பேர் வந்து பேசிக்கொண்டிருக்காங்க. அந்த விடயங்கள் வர வர நாங்க பேசுவோம். நல்லது பண்ணா மக்கள் எப்பயும் போற்றுவார்கள், கெட்டது பண்ணா ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் செருப்படி விழும். அதற்கு பார்வதியும் காமருடினும் உதாரணம். பார்வதிக்கு மக்கள் வச்ச பேர் பீடை, ஸோ காமருடினுக்கு மக்கள் வச்ச பேர் காமருடின். ஸோ அந்த ரெண்டும் பண்ற அசிங்கங்கள் எப்படி இருக்கும், இப்படித்தான் இருக்கும், சரியா? இது ஒரு விடயம். எந்த வாய்ப்புகளும் இந்த ரெண்டுக்கும் இல்லை இப்போ வரைக்கும், இனிமேலும் கிடைக்க சான்சஸ் இல்லை. தங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள்ட்ட ஒரு சேனல்ல போய் இந்த அம்மா ஃபேன்ஸ் மீட் ஒன்று நடத்துச்சு இல்ல, தானா கேட்டு அந்த அம்மா வேலை செஞ்ச சேனல் கிடைச்ச மாதிரி எவனாவது கொடுத்தா தான் உண்டு. அதுக்கும் ஒரு 30-40 பேர்ல 40 பேர் வந்தா 25 பேர் இந்த அம்மா கூட்டிட்டு வரதா தான் இருக்குமே தவிர வேறு மக்களிடம் ஒரு செல்வாக்கும் இல்லை. சரி, இதுதான் இந்த Bigg Boss சீசன் 9ல பார்வதி என்ற கண்டஸ்டன்ட் பண்ண அசிங்கமான செயல்களுக்கு மக்கள் கொடுக்குற ஃபீட்பேக்னா இதுதான், சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து நம்மளுடைய Sandra மேம் அவர்கள். ஸோ இன்று வந்து பாத்தீங்கன்னா Sandra மேம் அவர்களும் Prajin சார் அவர்களும் லோகன்ஸ் டான்சிங் டால்ஸ் அப்படின்றதுக்கு சீஃப் கெஸ்டா வந்து போயிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த டான்சர்ஸ் குழந்தைகள் ஒரு 10 வயசு, 12 வயசு, 12, 13, 15, 18 இப்படி டீனேஜர்ஸில் இருந்தவங்களும் சரி, எல்லாருமே Sandra மேம் அவர்களை கண்டோன்னே அந்த ஒரு மதர் ஃபீலிங்ல அவங்கள வந்து சூழ்ந்து கொண்டதா இருக்கட்டும், அக்கான்னு சொல்லி சூழ்ந்து கொண்டதா இருக்கட்டும், Prajin சார் அவர்களிடம் வந்து அந்த காதலிக்க நேரம் இல்லை அந்த பாடலை பாட சொல்லி ஆட சொன்னதா இருக்கட்டும். ஸோ இப்படி சொல்லியிருந்தாங்க, ஆட சொன்னாங்க அப்படின்னு. அப்படி அவங்களுக்கு கிடைச்ச வரவேற்பு அந்த குழந்தைகளிடம், அந்த மாணவர்களிடமிருந்து, ஸோ அடுத்த தலைமுறை அவங்களிடமிருந்து Sandra மேமுக்கும் Prajin சாருக்கும் கிடைக்கிற மரியாதைகளும் பாராட்டுகளும் இதை தாண்டி சினிமால அவங்களோட அப்டேட் தொடர்ந்து வர இருக்கு, பேக் டு பேக் வர இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல ஆஃப்டர் the Bigg Boss கலக்க போற நபர்கள் இந்த ரெண்டு பேர் தான், மார்க் my words, சரியா? ஸோ கூடிய சீக்கிரம் அவங்களோட படங்களோட அப்டேட் வர இருக்கு. Prajin சார் அவருடைய படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க இருக்குது இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள Prajin சார் அவர்கள், ஜனனி மேம் அவர்களுடைய. ஸோ இப்படி அவங்களுடைய உண்மைக்கு நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கிற சிறப்புகள் நல்லா இருக்கு, சரிங்களா? இதுதான்டா நம்ம 100 நாள் இருக்கோம், 100 நாள் என்ன பண்றோம், பிஆரை வச்சுட்டு என்ன பண்றோம், பிஆரை வச்சுட்டு நல்ல பேர் எடுக்கிறோம், பிஆரை வச்சுட்டு அப்டேட் கொடுக்குறோம், அது மேட்டர் இல்ல. 100 நாள்ன்றது வாழ்க்கை இல்லடா, 100 நாளுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை, அதுல சாதிக்கிறது தான் மேட்டரு. அதை வந்து இந்த 24 பேர்ல இப்ப வேற லெவல்ல கிரேட் ஸ்டார்டா ஆரம்பித்திருப்பது Prajin சார் அவர்களும் Sandra மேம் அவர்களும், ஆக்டர் Prajin சாரும் ஆக்டர் Sandra மேமும் தான் அந்த ஒரு சரியான இலக்கை நோக்கி போறாங்க. அவங்களுடைய நல்ல விடயங்களுக்கு உண்மையான மக்கள் அவங்களை பாராட்டுறாங்க. இந்த சோசியல் மீடியால இருக்கிற காசை வாங்கி போட்டு குறைக்கிற எலும்பு துண்டுக்கு குறைக்கிற பிஆர் கூட்டமோ இல்ல அந்த பிஆர் கூட்டம் சொல்றதை நம்பிக்கொண்டிருக்கிற அறிவு கெட்ட மூளை இல்லாத மக்கள் கூட்டமோ இல்ல, உண்மையா அறிவு இருக்கிற மக்கள் அவங்களை கொண்டாடுறாங்க. அதை பார்க்க சிறப்பா இருக்கு. சரிங்களா? ஓகே மக்களே, இது வந்து இந்த வீடியோல நம்ம பேச வந்தபடியும் பேசியிருக்கோம். அடுத்தது இந்த காமரடினோட அக்கா வந்து துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு 4-5 பேர் யூடியூப்ல போட்டிருக்காங்க. அது உண்மையா இருந்தா சரியா, அது உண்மையா இருந்தா அந்த சகோதரிக்கு அவங்க வாழ்க்கையில பண்ண மிக மிக தரமான ஒரு செயல் அதாத்தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அப்படி நடந்திருக்க சான்ஸே இல்லை. அப்படியா இருந்திருந்தா அவங்க வீடியோ போட்டு சொல்லியிருக்கணும். இப்படிப்பட்ட நபர்களை நான் மட்டுமில்லை யாருமே ஆதரிக்காதீங்க, இது வீட்டுக்கும் சமூகத்துக்கும் கேடு கெட்ட நபர்கள்னு அந்த அக்காவே சொல்லியிருந்தாங்கன்னா அதை வந்து நம்ம வந்து பெருமையா பேசியிருக்கலாம். மற்றும்படி வர்றது எல்லாமே உண்மையா இருக்காது. சரிங்களா? இவனே வந்து பண்ணுவான் தனக்கு இது வர்ற மாதிரி மானம் கெட்டது கவரை போட்டு தின்னுவன்னு சொல்லி போட்டு மூஞ்சியை காட்டி போட்டு திரிகிறான். இவனுக்கு என்ன இது? சே மக்களை, நீங்க உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.